السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் பூர்த்தியானது, பெர்ஃபெக்டானது. வதம்மத் கலிமத்து ரப்பிக சித்கன் வஅத்லா. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய வேர்ட்ஸ் அது பெர்ஃபெக்டானது, அதில் யாரும் குறை பிடிக்க முடியாது. லா முபத்தில லிகலிமாத்தி, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை யாராலும் சேஞ்ச் பண்ண முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வார்த்தைகள் தான் அல் குர்ஆன். அல்லாஹ் தஆலா தனது வார்த்தைகளை பற்றி, தனது வேர்ட்ஸ்களை பற்றி அல் குர்ஆனிலே இப்படி சொல்கின்றான். குல் லவ் கான அல் பஹ்ரு மிதாதன் லிகலிமாத்தி ரப்பி, எனது ரப்புடைய வார்த்தைகளுக்கு கடலை இங்காக மாற்றப்பட்டார். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை, வேர்ட்ஸ்களை எழுதுவதற்கு கடல் இங்காக மாற்றப்பட்டால் லனஃபிதல் பஹ்ரு கப்ல அன் தன்ஃபத கலிமாத்து ரப்பி, ரப்புடைய வார்த்தைகள் எழுதி முடிக்கப்படுவதற்கு முன்னால் கடல் முடிவடைந்து போய்விடும். அவ்வளவு விசாலமானது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். அதைவிட அல்லாஹ் சொல்கின்றான், வலவ் ஜிக்னா பிமிஸ்லிஹி மததா, உலகத்தில் உள்ள கடல் போன்று இன்னும் ஒரு கடல் கொண்டு வரப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் முடிய மாட்டார். அல்லாஹ் சூரத்துல் லுக்மானிலே சொல்கின்றான், வலவ் அன்னமா ஃபில் அர்தி மின் ஷஜரத்தின் அக்லாமு வல் பஹ்ரு யமுத்துஹு மின் பஅதி சபஅத்து அப்ஹுர். பூமியிலே இருக்கக்கூடிய மரங்கள் அனைத்தும் பேனாவாக மாற்றப்பட்டு கடல் ஏழு கடல் அளவுக்கு மாற்றப்பட்டாலும் மா நஃபிதத் கலிமாத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் முடிய மாட்டார். அவ்வளவு விசாலமானது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ்வுடைய வார்த்தைகளில் சிலவற்றை அல்லாஹ் அல் குர்ஆனிலே வைத்து இருக்கின்றார். கிட்டத்தட்ட அல் குர்ஆனிலே எழுபத்தி எட்டாயிரம் செவன்டி எயிட் தௌசண்ட் வேர்ட்ஸ் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அனைத்துமே அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். இதில் எந்த வார்த்தையும் மனிதர்களுடைய வார்த்தை கிடையாது. ஒரு வார்த்தை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாவு கூட, ஒரு ஃபா கூட, ஒரு எழுத்து கூட தன் பக்கத்தால் சொல்லவில்லை. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நபியை நீங்கள் கை வைத்திருந்தால் நாங்கள் உங்களை பிடித்திருப்போம், நீங்கள் கை வைத்திருந்தால் உங்களை நாங்கள் பிடித்திருப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். நாங்கள் இந்த கிளாஸ்ல பார்க்கக்கூடிய இந்த வேர்ட்ஸ்கள் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு வேர்ட்ஸ்கள் அல் குர்ஆன்ல நாற்பதாயிரம் தடவை ரிப்பீட் ஆகி. நான் பார்க்கக்கூடிய இந்த வேர்ட்ஸ்கள் வந்து அல் குர்ஆன்ல நாற்பதாயிரம் தடவை ஃபார்ட்டி தௌசண்ட் அளவுக்கு கிட்டத்தட்ட ரிப்பீட் ஆகி. அப்படின்டா நாங்க இந்த வேர்ட்ஸ்களை படிச்சா கிட்டத்தட்ட குர்ஆன்ல அறவாசி மீனிங்கை கட்டாயம் விளங்கி கொள்ள முடியும். என்ன இருக்குதுன்னு சொல்றத ஓரளவு நாங்க அதனுடைய சமரிய ஓரளவு நாங்க எடுத்துக்கொள்ள முடியும். அதைத்தான் நாங்க இந்த கிளாஸ்ல பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில நேற்று அல்லாஹ் என்ற வார்த்தை, அல்லாஹு தாலாவுடைய உயர்ந்த ஒரு வார்த்தை தான் அல்லாஹ். இது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது தடவை வந்திருக்குது என்பதை பத்தி விரிவாக பேசுகிறோம். அல்லாஹுடைய விரோதி ஷைத்தான். ஷைத்தானை பத்தி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல எண்பத்தி எட்டு தடவை பேசிக்கிறார். எயிட்டி எயிட் டைம்ஸ் அல்லாஹு தாலா ஷைத்தான் என்ற வேர்டு அல்லாஹு தாலா பாவித்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆயத்து இருக்குது ஷைத்தானை பத்தி. அது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ்விடத்தில் எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ்விடத்தில் எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். பாருங்க, இந்த மின் சேரப்போகிற என்ன மீனிங் வருது? விட்டும், மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஒரு எழுத்து இந்த அஷ்-ஷைத்தானோட சேரப்போக்குல மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன் இந்த கருத்து வருது. இன்ன ஷைத்தான லகும் அது, நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு விரோதி. இன்ன ஷைத்தான, இன்டீட், இன்னண்டா இன்டீட், ஷைத்தான் உங்களுடைய விரோதி என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னமா தாலிகுமுஷ் ஷைத்தான், நிச்சயமாக அவன் தான் ஷைத்தான். அஷ்-ஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர், ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை வாக்களிக்கிறான். அஷ்-ஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர், ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை வாக்களிக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா ஷைத்தானை பத்தி எண்பத்தி எட்டு இடங்கள்ல அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறார். ஷைத்தான்னு வந்திருக்குது, இதே மாதிரி ஷயாத்தைன்னு வந்திருக்கு. எப்படி வந்திருக்குது? ஷயாத்தை. ஷைத்தானுடைய ப்ளூரல் பன்மை தான் இது ஷயாத்தை. உலகத்துல ஷைத்தானுடைய படைகள் இருக்குது, மனித ஜின் ஷைத்தான்கள் இருக்குது. அவைகளை குறிக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா ஷயாத்தீன் என்றும் பாவிச்சு இருக்கிறார். ஷயாத்தீன் என்றும் பாவிச்சு இருக்கிறார். இதே போன்று ஷைத்தானை குறிக்கக்கூடிய இன்னும் சில வார்த்தைகள் இருக்குது. அதை பத்தி இன்ஷா அல்லாஹ் நான் பின்னால விரிவாக பேசுகிறேன். இதே போல அல் குர்ஆன்ல வரக்கூடிய அதிகமாக ரிப்பீட் ஆகக்கூடிய வார்த்தை தான் ஹுவ என்ற வார்த்தை. என்ன வார்த்தை? ஹுவ. ஹுவ என்றால் ஹீ, இங்கிலீஷ்ல அவன் சொல்றதுக்கு பாவிக்கிறது தான், ஒரு ஆணை குறிக்கிறதுக்கு பாவிக்கிறது தான் இது ஹுவ. ஹுவ என்பது அல் குர்ஆன்ல நானூத்தி எண்பத்தி ஒரு தடவை வந்திருக்கு. எத்தனை தடவை வந்திருக்குது? நானூத்தி எண்பத்தி ஒரு தடவை, four hundred and eighty one times வந்திருக்கு. குல் ஹுவல்லாஹு அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத். நபியை நீங்க சொல்லுங்க, ஹுவல்லாஹ், அவன்தான் அல்லாஹ், அஹத், அவன் யார்? ஒருவன். குல் ஹுவ ரப்பி. குல் ஹுவ ரப்பி. நபியை நீங்க சொல்லுங்க. அதிகமாக குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு வார்த்தை தான் குல். என்ன வார்த்தை? ஆ, குல். குல்னா என்ன மீனிங்? சரி, நீங்க சொல்லுங்க.
ஹுவ ரப்பி, அவன் யாரு? ஏண்ட ரப். ஹுவ ரப்பி, அவன் எனது ரப் என்று நபியை நீங்க சொல்லுங்க. எனவே ஹுவன்னு சொன்னா என்னது? அவன். ஒரு ஆணை குறிக்கிறதுக்கு பாவிக்கக்கூடிய வார்த்தை தான் இது ஹுவ. ஹுவட ப்ளூரல் தான் ஹும். ஹுவ ஹும், ஹும்டா தே, பல ஆண்களை குறிக்கிறதுக்கு பாவிக்கிற ஒரு வேர்ட் தான் இது ஹும். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறார். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், ஹும் ஃபீஹா ஹாலிதூன். ஹும் என்பது நானூத்தி நாற்பத்தி நாலு இடங்கள்ல வந்திருக்கு. ஹுவ என்பது நானூத்தி எண்பத்தி ஒரு இடத்துல வந்திருக்குது. ஹும் என்பது நானூத்தி நாற்பத்தி நாலு, four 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 hundred and forty four times எது வந்திருக்குது? ஹும் என்ற வேர்டு வந்திருக்குது. சுப்ஹானல்லாஹ், நாங்கள் இதை நான் விளங்கி கொண்டா பல இடங்கள்ல வரப்போக்கில் ஹும் என்றாலே எங்களுக்கு மீனிங் வந்துடும் அவர்கள். இடத்துல குறிக்கப்பட்ட யாரு? முன்னால் அல்லாஹ் தஆலா பேசியிருப்பான், சொர்க்கவாசிகள் என்றால் உலாஇக அஸ்ஹாபுல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கவாசிகள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்கள் சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள். உலாஇக அஸ்ஹாபுன் நார், இவர்கள் நரகவாசிகள். அல்லாஹ் நரகத்தை விட்டு எங்களை பாதுகாக்கணும். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்கள் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறார். எனவே ஹுவ என்பது ஒரு ஆணை குறிக்கிறதுக்காக வேண்டி பாவிக்கக்கூடிய மறைமுகமான ஒரு வார்த்தை. ஹும் என்பது அதனுடைய ப்ளூரல், அதனுடைய பன்மை. ஹுவ என்பது நானூத்தி எண்பத்தி ஒரு இடத்துல வந்திருக்குது. ஹும் என்பது நானூத்தி நாற்பத்தி நாலு இடங்கள்ல வந்திருக்குது. இப்ப ஹுவ ஹும் ஒரு ஆணை குறிக்கக்கூடிய ஒருமை ஒரு வேர்டும், இதே போன்று பல ஆண்களை குறிக்கக்கூடிய ஹும் ப்ளூரலையும் பார்த்திருக்கோம். அதுக்கு ஒப்போசிட்டானது என்ன? அதற்கு ஒப்போசிட்டானது என்னது? நாங்க பார்க்கிறது அந்த, நீ, யூ. அந்தன்னு சொல்றது அல் குர்ஆன்ல எயிட்டி ஒன் டைம்ஸ் வந்திருக்குது, எண்பத்தி ஒரு தடவை. அந்தன்னா யூ, ஒரு ஒருத்தரை குறிக்கிறதுக்கு பாவிக்கிறது யூ. அந்த என்பது குர்ஆன்ல எத்தனை இடத்துல வந்திருக்குது? எயிட்டி ஒன் டைம்ஸ் வந்திருக்குது. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியான நாயன் உலகத்தில் யாருமே இல்லை. இத்ஹப் அன்த வ அஹூக பிஆயாதி. அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னா, மூசாவை நீங்களும் உங்களோட சகோதரரும் எங்களோட அத்தாட்சிகளை எடுத்துக்கொண்டு ஃபிரௌனு கிட்ட போங்க. இத்ஹப் அன்த, நீங்க போங்க. நீங்க சொல்றதுக்கு பாவிக்கிற வார்த்தை தான், ஒருத்தருக்கு பாவிக்கிற வார்த்தை தானே இது.
அந்த என்ற வார்த்தை. இது எயிட்டி ஒன் டைம்ஸ், எண்பத்தி ஒரு தடவை அல் குர்ஆன்ல வந்திருக்குது. அந்தன் வந்திருக்குது, ஃப அந்தன் வந்திருக்குது, அஃப அந்தன் வந்திருக்குது, ல அந்தன் வந்திருக்குது. இப்படி பல எழுத்துக்களோட சேர்ந்து வந்திருக்குது. எல்லா இடத்துலையும் அந்தன் வந்தாலே கருத்து என்னது? யூ, நீங்க என்ற கருத்து. அந்த என்பது ஒரு சிங்குலர், ஒருமை. அதனுடைய பன்மை தான் என்னது? அன்தும். என்னது? ஹுவ ஒருத்தர், அவன். அதற்குரிய ப்ளூரல் பன்மை என்னது? ஹும். அந்த, அந்தண்டா ஒருத்தருக்கு, நாங்க முன்னால உள்ள ஒருத்தருக்கு குறிக்கிறது. அதனுடைய ப்ளூரல் பன்மை தான் எது? அன்தும். என்ன வார்த்தை? அன்தும் என்ற வார்த்தை. அன்தும் என்ற வார்த்தை ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வந்திருக்குது, நூத்தி முப்பத்தி அஞ்சு தடவை வந்திருக்குது. குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதுன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத். நீங்கள் நான் வணங்கக்கூடியதை வணங்க மாட்டீர்கள். வலா அன்தும், நீங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். குர்ஆன்ல வ அன்தும் வந்திருக்குது, ஃப அன்தும் வந்திருக்குது, அஃப அன்தும் வந்திருக்குது. இப்படி பல எழுத்துக்களோட ஜாயின் ஆகி இந்த அன்தும் என்ற வார்த்தை வந்திருக்குது. அன்தும் அன்ஷஅதும் ஷஜரதஹா, நீங்களா மரங்களை உருவாக்குகின்றீர்கள் அல்லது நாங்களா உருவாக்குகின்றோம். அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்ன், வானத்திலிருந்து மேகத்திலிருந்து மலையை இறக்குறது நீங்களா நாங்களா? அல்லாஹு தாலா இப்படி பல இடங்கள்ல அன்தும் அன்தும் என்று கேட்கிறார். அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமா, ஃபிரௌன் சொன்னான் நான் தான் ஆகப்பெரிய ரப்புன்னு சொன்னான். அல்லாஹு தாலா கேட்டான் அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமா, நீங்கள் வான நீங்களா பலமான படைப்பு அல்லது வானமா? நீங்களா? அன்தும் சேரப்போக்குல கொஸ்டின் ஒரு ஒரு மார்க் ஒன்று அந்த இடத்துல வந்திருக்கிறது, கேள்விக்குறி. அன்தும் நீங்களா, அஷத்து ஹல்கன் பலமான படைப்பு, அமிஸ்ஸமா அல்லது வானமா? பாருங்க, நான் இப்ப ஓத போக்குலே ஒவ்வொரு விஷயங்களை வைக்க போகக்குள்ளே விளங்குது குர்ஆன் எவ்வளவு லேசி, அதை கேட்க போகக்குள்ளே உங்களுக்கு விளங்குது. இந்த அடிப்படையில நாங்க இன்னைக்கு பார்த்திக்கிறது ஹுவ ஹும். ஹுவண்டா என்னது? சத்தமா பேசுங்க இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் பேசினாக்கா ஹுவண்டா அவன், ஒருத்தரை குறிக்கிறது ஒரு ஆண். ஹும்ண்டா பல ஆண்கள். இதே போல அந்த, அந்தடா முன்னால உள்ள ஒருத்தரை குறிக்கிறது ஒரு ஆண். அன்தும், அன்தும்டா பல பேரை குறிக்கக்கூடிய வார்த்தை. இது குர்ஆன்ல பல தடவை ரிப்பீட் ஆகக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. இதே போல கடைசியாக ரெண்டு வருஷம் சொல்லி முடிக்கிறேன். இது ஆரம்பிச்சதால ஹுவ ஹும், he they, you you all, அந்த அன்தும். கடைசியாக உள்ளது அன I, we all, நஹ்னு ஐ அன. அனண்டா என்ன கருத்து? நான் என்று குர்ஆன்ல வரக்கூடிய வார்த்தை. அன என்பது குர்ஆன்ல சிக்ஸ்டி எயிட் டைம்ஸ் வந்திருக்கு. எத்தனை தடவை வந்திருக்குது? அறுபத்தி எட்டு தடவை அன என்ற வார்த்தை வந்திருக்கு. வலா அன ஆபிதும் மா அபத்தும், வலா அன ஆபிதும் மா அபத்தும், நீங்கள் வணங்கக்கூடியதை நான் வணங்க மாட்டேன் என்று நபியை நீங்க சொல்லுங்க. நீங்கள் வணங்கக்கூடிய சிலைகளை, தெய்வங்களை, கடவுள்களை நான் வணங்க மாட்டேன் என்று சொல்லுங்க. இன்னனி அனல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னா, மூசா நிச்சயமாக அனல்லாஹ், நான் தான் அல்லாஹ். ஃபிரௌன் சொன்ன ஆக மோசமான வார்த்தை என்ன? அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களோட ரப். அந்த ரப் என்ற வார்த்தையை நான் சொன்னான். அதனால அனன்னு சொன்ன கருத்து என்னது? நான், ஐ என்ற கருத்து. அதனுடைய ப்ளூரல் தான் நஹ்னு. என்ன வார்த்தை? குர்ஆன் நிறைய இடங்கள் வந்திருக்கு. நஹ்னு, நஹ்னுண்டா வி, நாங்க என்பதை குறிக்கக்கூடியதான் நஹ்னு என்பது. இது குர்ஆன்ல எண்பத்தி ஆறு தடவை வந்திருக்கு. எத்தனை தடவை வந்திருக்குது? எயிட்டி சிக்ஸ் டைம்ஸ் வந்திருக்குது. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர், நிச்சயமாக நாங்க தான் குர்ஆனை இறக்கினோம். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர், நிச்சயமாக குர்ஆனை நாங்கள் தான் இறக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா நஹ்னு என்ற வார்த்தையை பாவிச்சு இருக்கிறார். இதோட சேர்த்து மிச்ச லேசாக விளங்கி கொள்றதுக்கு நேற்று அல்லாஹ் என்ற வார்த்தையை பார்த்தோம். ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது தடவை குர்ஆன்ல அல்லாஹ் என்ற வார்த்தை வருதுன்னு பார்த்தோம். அதுல மிக முக்கியமாக நாங்க பார்க்க வேண்டியதுதான் அல்லாஹ்வுடைய அந்த சிமிலர் வேர்ட்ஸ் இருக்குது, அல்லாஹ்வை குறிக்கக்கூடிய அஸ்மா உல் ஹுஸ்னா குர்ஆன் வந்து இருக்குது. அது பல தடவை ரிப்பீட் ஆகிக்குது. சமீ, பசீர், கஃபூர், இப்படியான வார்த்தைகள் அல் குர்ஆன்ல பல தடவை ரிப்பீட் ஆகிக்குது. உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொண்டா ரப் என்ற வார்த்தை, ரப் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒரு தடவை ரப் என்ற வார்த்தை வந்திருக்குது. ரஹ்மான் என்ற வார்த்தை ஐம்பத்தி ஏழு தடவை வந்திருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது ரப் என்ற வார்த்தை தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு தடவை, ரஹ்மான் என்ற வார்த்தை ஐம்பத்தி ஏழு தடவை, ரஹீம் என்ற வார்த்தை நூத்தி பதினாறு தடவை, சலாம் அல்லாஹ்வை குறிக்கக்கூடிய வார்த்தை நாற்பத்தி இரண்டு தடவை, சமீ கேட்கக்கூடியவன் நாற்பத்தி ஏழு தடவை, ஷகூர் பத்து தடவை, அசீஸ் நூத்தி ஒரு தடவை. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, குர்ஆன் எழுபத்தி எட்டாயிரம் வேர்ட்ஸ் இருக்குது. இதை படிச்சாலே, இதை விளங்கி கொண்டாலே போதும், எத்தனையோ வேர்ட்ஸ்கள் இதை படிச்சு கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். இதை இந்த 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 இதை ஒரு எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல இன்ஷா அல்லாஹ் நான் போடுறேன். அந்த போட்டுக்கொண்டா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அதை பிடிச்சு கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் ஒரு ரிவிஷன் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ், அதை விளங்கி கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். இதுல ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். ஒரு பயான் அல்லது இது ஒரு கிளாஸ், இதில் ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். அதை முடிச்சு கொள்ளலாம்.